டேய், ஏய், மேலே கை வைக்கிற நீ எதுக்கு மேலே கை வச்ச நீ? ஆ, எதுக்கு மேலே கை வச்சா? ஒரு மாதிரி ஆயிரும் நீ.
ம்
தேவையில்லாம மேலாம் கை வச்சுருக்காரு, அவள் தான் உனக்கு. எதுக்கு மேலே கை வச்ச
அண்ணா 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 ஒரு நிமிஷம். ஏன் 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 இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறீங்க?
நீ?
யார் யாருக்கு யாரை திட்டிட்டு இருக்கீங்க?
போலீஸ் தான்.
அண்ணா போலீஸே திட்டிட்டு இருக்கீங்களா?
ஆமா, போலீஸ் வேன்ல தான்ப்பா.
எங்கிருந்து திட்டிட்டு இருக்கீங்க? போலீஸ் வேன்ல இருந்து போலீஸே திட்டிட்டு இருக்கீங்களா நீங்க?
ஆமா, ஒரு மாதிரி ஜாங்கோவா இருவ நீ.
அண்ணா எதுக்காக, என்ன ஆச்சு, என்ன பிரச்சனையாச்சு?
எங்க ஆள் மேலே கை வைக்கிறான்ப்பா அவன். ஆ ஆ கூட்டாளி.
உங்க ஆள் யாரு? கூட்டாளி.
ஆ ஆமாம், ரவுடி ரவுடிலாம் சொல்லாதீங்க, கூலி படை நாங்களாம், கூலி படை.
அவர் ஒரு ரவுடி. ஆ சரி, அப்படி. ஓஹோ, உங்க மேல கையை வச்சிட்டாங்கன்னு போலீஸ் வேன்ல இருந்து போலீஸ்
ஆமாம், வெளில நீ வெளில வந்தேன்னு வச்சுக்கோ, உனக்கு அவ்வளோதான், நீ வெளியே வர மாட்ட, வெளியே வர மாட்டே நீ. ஆ ஆ எங்க ஆட்சி நடக்குது, எங்க ஆட்சி இது, எங்க ஆட்சி சென்னையிலே நாங்க தான், சென்னையே நாங்க தான்.
ஓ போலீஸ்காரையே இந்த அளவுக்கு மிரட்டாதீங்கண்ணே. ஓகேவா? வேற யாராவது? ஓ அப்படிங்களா? ஆ ஆ சரிண்ணே, அதுக்காண்டி சரிண்ணே சரிண்ணே சரி, ஓகே, கூல் கூல்.
அங்க ஒரு மாதிரி ஜாங்கோவாயிருவ என்ன?
ஆமாம் ஆமாம், அமைதி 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 அமைதி.
ஆ ஆ.
சாந்த சாந்த சாந்தமாக உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. ஓகே, பார்த்துக்கோங்க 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 பார்த்துக்குங்க. ஓகேங்களா? போலீஸ் வேன்லேருந்து போலீஸ்காரரையே வந்து இந்த அளவுக்கு மிரட்டுற அளவுக்கு ஆட்சி போய்கிட்டு இருக்குது. இது வந்து annamalai அவர்கள் எடுத்து போட்டிருக்காரு. என்ன பிரச்சனையாச்சுன்னா, எக்மோரில் வந்து ஒரு மிகப்பெரிய ரவுடியா ரவுடியை வந்து அடிச்சிட்டாங்களாம் போலீஸ்காரங்க. அதுக்கு வந்து போலீஸ்காரரையே வந்து சும்மா கெட்ட கெட்ட வார்த்தையில் உன்னா செஞ்சிருவோம் பண்ணிடுவோம் அது பொடிச்சு பூச்சின்னு குடிச்சு வேற விளையாட்டு விளையாட்டு விளையாடிட்டு இருக்காங்க. போலீஸ் துறையோட அமைச்சராக இருக்கக்கூடிய நம்ம Stalin அவர்கள் என்ன தெரியுமா பார்க்குறாரு, என்ன பண்ணிட்டுருக்காருன்னா, நலம் காக்கும் Stalin. அடாடாடா, என்ன ஒரு அற்புதமான தலைப்பு. இவங்களுக்கு தலைப்புலாம் எங்கிருந்து தான் கிடைக்குதுன்னே தெரியல. ஓரணியில் தமிழ்நாடு, அதுக்கப்புறமேட்டு உங்களுடன் Stalin, நலம் காக்கும் Stalin, இப்படியெல்லாம் பட்டிருக்காங்க. நலம் காக்கும் Stalin அப்படிங்கும்போது மொதல் உங்கள் நலத்தை பார்த்துக்குங்க, மற்ற நலத்தை அப்புறமேட்டு பார்ப்பீங்களாமா அப்படின்ற மாதிரி எல்லாம் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த நலம் காக்கும் Stalin திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வரவங்களுக்கெல்லாம் வந்து நல்லபடியாக வந்து மாசு தலைமையில் குணமாகறாங்களா இல்லையா அப்படின்னு செஞ்சு அனுப்பி விட்றாங்களாமா. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து கஞ்சாவை போட்டுட்டு கண்ணு தெரியாதவங்க பிடிச்சி கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து ஜாதி கொலைகள், ஆணவ கொலைகள்லாம் பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த ஆட்சி இப்படியே போய்கிட்டு இருக்குது. ஆனால் அவர் சொன்னார் பார்த்தீங்களா, எங்கள் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு சொன்ன மாதிரி ரவுடிகள் ஆட்சி தான் நடக்குதோ அப்படின்ற ஒரு டவுட்டு நம்மளுக்கு எழத்தான் செய்யுது.